இது அமெரிக்காவில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி பாரமெடுக்கும் போது இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சபையில் சம்பிரதாயபூர்வமாக நாட்டில் காணப்படும் எல்லா மதங்களுடைய அனுஷ்டானங்கள் நடைபெற்ற போது பதிவு செய்யப்பட்ட காணொளி.
بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى.
இவ்வகையில் அன்று சபையில் அல் குர்ஆன் ஓதப்பட்ட காட்சியே இது. இது வாசிக்கப்பட்டபோது சபையிலிருந்த பெரும்பான்மையானோர் வழமை போல ஏதோ வகையில் அமர்ந்திருந்தனர். காரணம், அன்று டொனால்ட் டிரம்ப் இஸ்லாமிய விரோத போக்கை பேசியே தேர்தலில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதினேழு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு இஸ்லாமியர் அவரது தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கு கொண்ட காரணத்தினால் அவர் அந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார். இந்த நிகழ்வு அப்போது ஊடகங்களில் வைரலான ஒரு செய்தி. இரண்டாயிரத்து பதினேழு பதவி பாரமெடுக்கும் அந்த நாளே இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகள் என்பது போல பேசி பயங்கரவாதிகளை அழித்தொழிபேன் என்று முஸ்லிம்களின் மனதை நோகடித்து பேசியே அமெரிக்க ஜனாதிபதி ஆனார் இந்த Donald Trump.
America first. America first. We will reinforce old alliances and form new ones and unite the civilized world against radical Islamic terrorism, which we will eradicate completely from the face of the earth. There should be no fear.
ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் இதே டொனால்ட் ட்ரம்ப் பதவி பாரம் எடுக்கும் போது அமெரிக்கா தீயில் எரிந்து கொண்டிருந்தது. காசாவில் நரகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று வந்தவர் திடீர் சிந்தனை மாற்றத்தில் அதே காசாவில் அமைதியை ஏற்படுத்த காரணமானார். இந்த நிகழ்வு இஸ்லாமியர்களுக்கு அதிசயமான நிகழ்வல்ல. இஸ்லாமிய வரலாற்றில் கூட நபி அவர்களை கொலை செய்வதாக கூறி வீதிக்கு வந்த உமர் அவர்களை இறைவன் எவ்வாறு மாற்றினான் என்பதை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஏனெனில் உள்ளங்களுக்கு சொந்தக்காரன் இறைவனே ஆகும். இதே டொனால்ட் ட்ரம்ப் நாளை இஸ்லாமியர்களை அழிக்கவும் காரணமாக முடியும். எனினும் இறைவன் அறியாது அணுவும் அசையாது என்பதே உண்மை. இங்கே நீங்கள் உன்னிப்பாக அவதானித்தால் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி இரண்டாம் திகதி டொனால்ட் ட்ரம்ப் பதவி பாரம் எடுக்கும் போது கிறிஸ்தவர்கள் செறிந்து வாழும் சபையில் இஸ்லாமியர்களின் இறைவன் மீதான அழைப்பை, அதாவது பாங்கோசையை அழகாக்க ஒருவர் உச்சரிக்கின்றார். இதனை சபையில் உள்ள ஒவ்வொரு முகங்களும் அதனை விரும்பியோ விரும்பாமலோ அதனை நோக்கி செவிசாய்ப்பதையும் அவர்களின் உள்ளங்களின் மொழி முகத்தில் வெளிப்படுவது போலவும் இருக்கின்றது.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
இங்கே டொனால்ட் ட்ரம்பின் மனைவி தவிர ஏனையவர்களின் உள்ளங்களில் ஏதோ பேசுவது போல தோன்றுகிறது. எனினும் மனிதனின் வெளிப்படையான மற்றும் மறைவான எண்ணங்களை இறைவன் ஒருவனே அறிவான்.